மீசையில மண் ஒட்டாத கதை, துருக்கிக்கு குறையாத திமிரு, எகிரி அடிக்க காத்திருக்கிற இந்தியா. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையப்போ துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்திருந்தது. இந்த ஆதரவுக்கு இந்தியாவிலிருந்து கடுமையான எதிர்ப்பு எழுந்திருந்தது. இருந்தாலும் இப்போ மறுபடியும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி துருக்கி பேசியிருக்கு. பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க துருக்கி ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த விவகாரத்துல இந்தியாவிலிருந்து துருக்கிக்கு கண்டனங்கள் பறந்துச்சு. இப்படி இருக்கையில இன்னைக்கு தன்னோட எக்ஸ் தளத்துல சகோதர நாடான பாகிஸ்தானுக்கு மீண்டும் எனது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். சவாலான நேரங்களிலும் நாங்கள் உங்கள் பக்கம் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஏர்டோகன் சொல்லியிருக்காரு. முன்னாடியே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்ததுக்காக அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கான ரிப்ளை தான் இந்த செய்தி. எங்க நாட்டுடனான அன்பு சகோதரர் ஏர்டோகனோட வலுவான ஆதரவும் அசைக்க முடியாத ஒற்றுமையும் என்னோட மனசை தொற்றிருக்கு. துருக்கியுடனான உறவுல நாங்க பெருமை கொள்றோம். இந்த உறவு ஒவ்வொரு சவால்லையும் வலுவடையுது. தெற்காசியாவுல அமைதியை வளர்க்கறதுல துருக்கியோட பங்கு அளப்பரியது. இந்த உறவுக்காக நாங்க நன்றியுள்ளவனா இருக்கோம். ரெண்டு நாட்டு மக்களுக்கும் பிரகாசமான மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்க நாம ஒன்றிணைந்து செயல்படுவோம். இந்த செயல்பாட்டப்போ துருக்கி பாகிஸ்தான் இடையேயான உறவு மேலும் வலுவடையட்டும், செழிக்கட்டும், தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் பதிவிட்டிருந்தாரு. இது தவிர மானே தேனே பொன்மானே மாதிரியான கதைகளும் இவங்க எக்ஸ் பதிவுல பகிர்ந்திருந்தாங்க. விஷயம் இது கிடையாது. துருக்கி சர்வதேச அளவுல நடுநிலைத்தன்மையோட செயல்பட வேண்டிய நாடு. ஆனா அது தீவிரவாதத்தையும் தீவிரவாத தாக்குதல்களையும் ஆதரிச்சுட்டு வரக்கூடிய பாகிஸ்தானுக்கு எப்படி தன்னோட ஆதரவு தெரிவிக்க முடியும் அப்படிங்கறதான் கேள்வி. பஹல்காம் தாக்குதலை எதிர்த்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டுச்சு. நியாயமான ஆளா இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? காஷ்மீர்ல இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்களே, அவங்களுக்கு நீதி கேட்டு இந்தியா நடத்தக்கூடிய ஆபரேஷனுக்கும் இதர நடவடிக்கைகளுக்கும் பாகிஸ்தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு தானே சொல்லிருக்கணும். ஆனா துருக்கி இந்தியாவை தாக்க ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கு. ஆனா இந்த ட்ரோன் தாக்குதல்கள் வெற்றிகரமா முறியடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தனிக்கதை. அதே மாதிரி சிவசேனா யூபிடி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா சதுர்வேதி மாதிரியான அரசியல் தலைவர்களும் வர்த்தக சங்கங்கள் அப்புறம் தொழிலதிபர்கள் உட்பட பல முக்கிய நபர்கள் துருக்கி நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி அசிங்கப்பட்டிருந்தும் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி ட்வீட் பண்ணிருக்கிறது கீழே விழுந்தும் மீசையில மண் ஒட்டாத கதை இல்லாம வேற என்ன?